பிரியமானவர்களே, நாம் தேவனுடைய மகிமையினால பரிசுத்தமாக்கப்படணும். அப்போதான் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா சாபங்களும் மாறும். சிலருடைய வாழ்க்கையில சில சாபம் மாறல, சில சத்துருவின் வல்லமை மாறல, சில போராட்டம் மாறல. ஏனென்றால் பரிசுத்த குறைச்சல். நமக்குள்ள பரிசுத்தத்தை ஆண்டவருடைய கிருபையினால தேவன் நம்மை பரிசுத்தப்படுத்திட்டா நம்ம மேல எந்த சாபத்திற்கும் எந்த சத்துருவுக்கும் அதிகாரம் இருக்காது. இன்றைக்கு அதற்காக தான் நாம் தேவனுடைய பர்வதத்திற்கு வர்றோம். ஆலயத்துல வந்து ஆண்டவரே உம்முடைய மகிமை, அந்த Jesus வின் ரத்தம், Jesus வினுடைய பாவ மன்னிப்பினுடைய அந்த அபிஷேகம் நம்ம மேலே இறங்கணும். நாம பரிசுத்தமாய் ஆலயத்திலிருந்து வெளியே போவதுதான் தேவ சித்தம். அதுக்கு தான் நம்ம ஆலயத்துக்கு வரணும். என் பிரச்சனையை மட்டும் தீர்த்து வைப்பதற்காக அல்ல. நம்முடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் மிகப்பெரிய பிரச்சனை எங்கே இருக்குன்னா நமக்குள்ள இருக்கு, பாவம் என்கிற பிரச்சனை. ஒரு மனுஷனுடைய ஆசீர்வாதத்திற்கு மிக முக்கியமான காரணம் பரிசுத்தம்.